அவர்கள் உங்களது உங்களது மனமார்ந்த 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 கோடிகணான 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 வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு விழாவை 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 மீண்டும் சிறப்பூட்டும் விதமாக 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 சிங்கப்பெண் சிங்கப்பெண் சிங்க திருமதி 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 கீதா சசி அவர்கள் அவர்கள் வீரபாண்டி பேரூராட்சி சார்பில் கீதா சசி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அது சமயம் அது சமயம் அது அனைத்து பொதுமக்களும் பொதுமக்களும் வந்திருந்து வந்திருந்து திரளாக வந்திருந்து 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 இப்பொங்கல் விழாவை பொங்கல் விழாவை கண்டுகளிக்குமாறு கண்டுகளிக்குமாறு உங்களை உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் படுகிறார்கள் படுகிறார்கள் படுகிறார்கள். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். திருமதி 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 கீதா சசி அவர்கள் சசி அவர்கள் வந்து கொண்டிருப்பதால் வந்து கொண்டிருப்பதால் வந்து கொண்டிருப்பதால் வந்து கொண்டிருப்பதால் அனைத்து பொதுமக்களும் பொதுமக்களும் பொதுமக்கள் திரளாக வந்திருந்து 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 இப்பொங்கல் விழாவை பொங்கல் விழாவை பொங்கல் விழாவை இன்னும் சிறப்பு சிறப்பு விதமாக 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 கலந்து கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டி சார்பாக சார்ந்து கொள்ளப்படுகிறோம் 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 கொள்ளப்படுகிறோம். பொங்கல் வைக்கும் தாய்மார்களுக்கு அவர்களுக்கு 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 திமுக திமுக தெற்கு ஒன்றிய தெற்கு ஒன்றிய தெற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாகவும் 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 மற்றும் மற்றும் ஐபிரன்ஸ் நண்பர்கள் சார்பாக சார்பாக எங்களது மனமார்ந்த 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 ஒரு விரோத வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு
இந்த அங்கிட்டு அப்படியே சுத்தி இப்படியே சுத்தி
நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் கொள்கிறோம் கொள்கிறோம்.
அப்படியே அங்கிட்டு இருந்து அப்படியே.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மா, நீ அம்மா பேர் கொடுத்த.
பாட்டு பாடுங்கடா, குளம் மாடுடா. போடுங்கம்மா. அதுக்கு மேல போட முடியல.